ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சரி, இப்போ இது என்ன வீடியோ தெரியுமா? நான் வந்து கம்பல் வந்து சரவணா ஸ்டோர் போயிருந்தேன்னா அங்கே வந்து கம்பல் எல்லாமே இருக்குது. அதில் வந்து நம்ம குழந்தைங்கள்லாம் வீட்டில் வச்சுருப்போம்ல, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கம்பல் இருந்துச்சு. அதனால ஒரு 2 வாங்கிட்டு வந்தேன். ரெண்டுனா ரெண்டு கிடையாது, அதில் ஒரு 10 இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போனா ஒரு 20 கம்பல் அப்படின்னு வச்சுக்கலாம். அது காமிக்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்குதா அப்படின்னு பாருங்கள். நீங்கள் போனீங்க அப்படின்னா நீங்கள் வாங்கலாம். அது ஓகேவா, அந்த ரேட்டுக்கு ஒர்த்தா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி, ஓகே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் என் முகத்தை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, வாங்க. வீட்டில் வந்து பொன் பிள்ளைகள், பெண் குழந்தைகள் வச்சுருப்பவங்களுக்கு வந்து தெரியும், நம்ம ஒன்று போட்டால் அவளுக்கு 2 கேட்பாளுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், நான் சொன்னது இந்த கம்பல் தான். இந்த கம்மலில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எத்தனை செட் இருக்குது? 1, 2, 3, 4, 8, 12 செட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு நாள் 4, 2 நாள் 8, 3 நாள் 12, 4 நாள் 16, 16 செட்டு இருக்கு. இங்கே பாருங்க, நான் கூட 10ன்னு சொல்லிட்டேன். இதுல வந்து 16 இருக்கு மொத்தம். இது எல்லாமே வந்து குழந்தைங்க போடுற ஐட்டம். நம்ம கூட போட்டுக்கலாம், தப்பு கிடையாது, நம்ம இஷ்டம் தான். நம்மள யாரு கேட்க போறா, நம்ம கூட போட்டுக்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 16 செட்டு இருக்கு இந்த ஒன்றுத்துல. இதோட ரேட் என்ன தெரியுமா? 45 ரூபாய். பாருங்க, இந்த கம்பல்ஸ்லாம் நல்லா இருக்கா? இதோட ரேட் வந்து 45 ரூபாய். உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லுங்க. வாங்கலாம், என்னடா இது, வாங்கலாமா அப்படின்னு சொல்லுங்க. எனக்கு பிடிச்சிருந்துச்சு, ரேட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. குட்டி பசங்களுக்கு போடுறது தானே, வீட்டுக்கு போட்டு விடலாம், ஸ்கூல் எங்கேயாவது போடலாம். அதனால தான் இதை வாங்கினேன். எப்படி இருக்கு சொல்லுங்க. இது ஒரு பேக்கெட், நான் மொத்தம் 2 பேக்கெட் வாங்கினேன்ல, இது ஒரு பேக்கெட், இன்னொரு பேக்கெட் காட்டுறேன். இதுலும் அதே மாதிரி தான். ஆனால் இதில் ஒரு சில கம்பல் வந்து அந்த ஒயிட் ஸ்டோன் இருக்குல்ல, அதெல்லாம் இதில் இருக்குது. அப்புறம் கொஞ்சம் ஒரு 2 கம்பல் கிட்ட கரெக்டாக வருதுன்னு நினைக்கிறேன். இந்த கம்பல் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கம்பல் எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுவும் அதே சேம் தான், 14 பீஸ், 16 பீஸ் இருக்கு. இதுவும் அதே ரேட் தான், 45 ரூபாய் கொடுத்து வாங்கினேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு கம்பல் எல்லாமே. நான் 2 டேப் வச்சு காமிக்கிறேன் பாருங்க உங்களுக்கு. பார்த்தீங்களா, இந்த 2 கம்பலுமே நான் வந்து 45 ரூபாய் 45 ரூபாய் கொடுத்தா வாங்கினேன். 40 40 80 90 ரூபாய் ஆச்சு. 90 ரூபாய்க்கு நம்மளுக்கு மொத்தம் எவ்வளோ கம்பல் கிடச்சிருக்கு? 20 6 6 12, எங்கேயோ போதே. ஐயோ, கணக்கில் கொஞ்சம் வீக் ஆகிட்டேனே. இது 16 16, அப்போ 36 6 12, 32 கம்மல் இருக்கு நம்ம கிட்ட. குழந்தைங்க போட்டு போகிறதுக்கு கணக்கு கொஞ்சம் வீக்கு. எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதை தான் காமிக்கிறதுக்கோசம் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி கம்பல்ஸ்லாம் வாங்கி வீட்டில் வச்சுப்பீங்களா, இல்லை வேணுன்றப்ப போய் வாங்குவீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு இந்த மாதிரி பிடிக்கும், டக்குன்னு போடுறது இருந்தால் போடலாம். ஆனால் இதில் கொஞ்சம் நீடில்லாம் பெருசாக இருக்கும், கவனிச்சிருக்கீங்களான்னு தெரியல. இந்த நீடில் இருக்குல்ல, இதெல்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதை வந்து நம்ம கட்டிங் பிளேட் வச்சு கட் பண்ணிட்டு போடலாம் குழந்தைங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு தான் இந்த வீடியோ போட்டேன். எப்படி இருக்குன்னு ஓப்பன்லாம் பண்ணல, ஓப்பன் பண்ணி பார்க்கணும். பார்க்கும்போது அப்போ ஒரு வீடியோ போடுறேன் ஒன்று ஒன்றா.
இப்போதைக்கு இதுதான் காமிக்கிறேன். இது ஓகேவா இல்லையா, ஒர்த்தா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்களாம் இந்த மாதிரி கம்பல் வாங்குவீங்களான்னு சொல்லுங்கள். எங்கே தெரியுமா வாங்கினேன்? அது சரவணா ஸ்டோர். இப்போ புதுசாக ஒன்று ஓப்பன், சரவணா இல்லை, ஜெயச்சந்திரா, ஜெயச்சந்திரா, ஐயோ இதையே மறந்துட்டேன். ஜெயச்சந்திரா இருக்குல்ல, அந்த ஜெயச்சந்திரா தான் வாங்கினேன். இந்த சைடில் ஒன்று புதுசாக ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க. அதனால நான் வந்து அங்கே போயிருந்தோம். அங்கே போய் தான் வாங்கிட்டு வந்தோம். இது கூட ஒரு நிறைய ஐட்டம் வாங்கிட்டு வந்தோம். இப்போதைக்கு இது மட்டும் தான் காமிச்சிருக்கேன், சரிங்களா? அதனால் மறக்காமல் நீங்கள் போய் வாங்குறதுன்னா வாங்கிக்கோங்க. எல்லா கடையிலையும் இருக்கும் தான் நினைக்கிறேன் இந்த மாதிரி. ஆனால் நம்ம போயிட்டு தனியாக வாங்கணும்னா ஒரு கம்பல் 10 ரூபாய் சொல்லுவாங்க. நானே வாங்கியிருக்கிறேன் நிறைய வாட்டி, அதனால தான் சொல்கிறேன். சரி ஓகே, மழை வள கொல கொலம்லாம் பேச வேணாம், அவ்வளோதான். ஓகே, என்ன சொல்கிறது? சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Tata, bye, see you.